யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் அந்தோனி பாக்கியராஜ் டைரக்ஷனில், ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில், Jayam Ravi, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரி, சமுத்திரகனி, யோகி பாபு, அழகம் பெருமாள், அஜய், யுவினா பார்த்தவி மற்றும் பலர் நடிச்சிருக்க படம் தான் Siren. இந்த படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இதோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் வார வாரம் போடக்கூடிய ரிவ்யூஸ்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட ஆன்லைன் கதை என்னன்னு பார்த்தோம்னா, கொலையை பண்ணிட்டு ஜெயிலில் இருக்கிற Jayam Ravi பதினாலு வருஷம் கழித்து பரோலில் வெளியே வர்றாரு. வெளியே அவர் வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து கொலைகள் நடக்குது. இந்த கொலைகளை கண்டுபிடிக்கிற இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக வந்து கீர்த்தி சுரேஷ் வராங்க. இந்த கொலையை பண்ணது யார்? உண்மையிலே Jayam Ravi தான் பண்ணாரா, இல்லை வேற யாராவது பண்ணாங்களா? கொலை கொலை பண்ணவங்கள கீர்த்தி சுரேஷ் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த மொத்த படத்தோட கதையாக இருக்குது. ஓகே, இவர் எதுக்காக ஜெயிலுக்கு போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர். ஒய்ஃப் வந்து அனுபமா பரமேஸ்வரி. இவங்க வந்து ஒரு நர்ஸு. அதாவது இவங்களுக்கு காது கேட்காது, வாயும் பேச வருது. ஸோ டெஃப் அண்ட் டம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு குழ ஒரு பெண் குழந்தையும் பிறகு. ஆனால் இவங்களை யா எதுக்காக கொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு பையனை போய் காப்பாற்றுவார். அந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சமுத்திரக்கனியோட தங்கச்சியை வந்து ஒரு பையன் லவ் பண்ணுவார். அந்த பையன் வேற கேஸ்ட்டு, சமுத்திரக்கனி வேற கேஸ்ட்டு. ஸோ இவங்களை காப்பாற்றி சேர்த்து வைக்கிற முயற்சியில் தான் Jayam Ravi இருப்பார். ஜாதி விட்டு ஜாதி நீ எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அந்த ரத்தம் இந்த ரத்தமும் ஒன்றும் சேராது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி அந்த வழியை நான் உனக்கு திருப்பி கொடுப்பேன் அப்படிங்கிறனால Jayam ரவியோட ஒய்ஃபை வந்து கொன்னுடுறாரு. இவர் தன்னோட ஒய்ஃபை காப்பாற்றுறாங்க நிறையா போறாரு, ஆனால் முடியல, இறந்துடுறாங்க. ஸோ அதுக்காக அவர் மேலே பழி போட்டு இவர் தான் அவன் ஒய்ஃபை கொண்டுட்டாரு அப்படின்னு பழி போட்டு அவரை ஜெயிலுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ பதினாறு வருஷம் கழித்து திரும்ப வர்றாரு. பட் இந்த படத்தோட மைய கரு, அதாவது பேஸ்மெண்ட், இந்த பில்டிங் கீழே இருக்கிற பேஸ்மெண்ட் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதி. ஜாதிங்கிற பேஸ்மெண்ட்டுக்கு மேலே அப்பா பொண்ணு, கணவன் மனைவி, அம்மா பையன், இப்படிங்கிற ஒரு விஷயத்த பில்ட் பண்ணி ஒரு மசாலா கலந்த ஒரு படமாக கொடுத்துருக்குறாங்க. Jayam Ravi இந்த படத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை நம்ம லைஃப்பில் பார்த்துருக்கவே மாட்டோம். ஏன்னா அதாவது அதாவது இப்படி ஒரு படத்தில் தான் இந்த மாதிரி நடக்கும், ரியல் லைஃப்பில் நடக்காது. ஏன்னா கையில் தாங்கி தூக்கிட்டு போய் ஸ்ட்ரெச்சரில் போட்டு கூட நின்று பார்க்குற அளவுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் நான் என் லைஃப்பில் நான் பார்த்ததில்ல. ஏன்னா நானும் என் லைஃப்பில் நானும் ஆம்புலன்ஸ் டிரைவர்லாம் மீட் பண்ணியிருக்கேன், சந்திச்சிருக்கேன், அவங்களோட ச சில சமயம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒரு விஷயம் ஒருத்தரை போய் எவ்வளோ சீரியஸான விஷயமா இருந்தாலும் இறக்கி விட்டோன்னே கேட்பாங்க. ஆனால் இவர் வந்து அங்கேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே வந்து விடுறாரு. மேபி அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர் இருக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் பார்த்ததில்ல. அனுபமா பரமேஸ்வர் ஒரு காது கேட்காத ஒரு வாய் பேசாத பொண்ணை நடிச்சிருக்கிறாங்க.
ஒரு ஒய்ஃபாகவும் நடிச்சிருக்காங்க, ஒரு அம்மாவும் நடிச்சிருக்காங்க. ஸோ அந்தந்த கேரக்டருக்கு அவங்க கரெக்டாக தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை சேஞ்ச் பண்ணி அதை நல்லா கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நேரமாக இருந்தாலும் அவங்க படம் முடிஞ்சும் போது நம்ம மனசில் நிற்கிறாங்க. கீர்த்தி சுரேஷை பற்றி நம்ம சொல்லணும். கீர்த்தி சுரேஷ் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக பண்ணியிருக்காங்க. அதாவது தொடர்ந்து நடக்கக்கூடிய கொலைகளை ரொம்ப சாமர்த்தியமாக கண்டுபிடிக்கிற ஒரு போலீஸ் அதிகாரியாக நடிக்கிறாங்க. இவங்களை பற்றி எப்படி சொல்லணும்னா, ஒரு ஒரு மேக்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேக்ஸ் எக்ஸாமில் இவ்வளோ நேரத்தில் வந்து சி யார் ஃபஸ்ட் வந்து கொடுக்குறாங்களோ அவங்க தான் வந்து அவங்க தான் குட் பாய் குட் கேர்ள் அப்படின்னு சொல்லுவாங்க டீச்சர் சம்டைம்ஸ் ஏதாவது ஸ்கூலில். அப்போ இந்த அவசர குடிக்கைகள்லாம் என்ன பண்ணுவாங்க, அதாவது அதான் முந்திரி கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள என்ன பண்ணுவாங்க, வேக வேகமாக எழுதிட்டு ஒரு ஆன்சர், அதுக்கும் இந்த ஆன்சருக்கு சம்மந்தம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஆன்சர் எழுதிட்டு போய் டீச்சர் அப்படின்னு பே பண்ணிட்டுவாங்க. அப்போ அந்த டீச்சர் என்ன சொல்லுவாங்க, இந்த ஆன்சர் எப்படி இருந்துச்சுன்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ அவன் பதில் சொல்லணும் ஒவ்வொன்றுக்கா. ஆனால் எல்லாம் தப்பு தப்பாக இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ், அதாவது ஜெயம் ரவியோ வில்லனா, அதாவது அவன் தான் கொலை பண்ணான்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தப்பு தப்பான ஒரு விஷயத்த சேகரித்து இவங்களா ஒரு அசியூம் பண்ணி இவங்களா ஒரு விஷயத்த திங்க் பண்ணி, ஆ அந்த ஜெயிலில் அவன் இருந்தான், இந்த ஜெயிலில் இவன் தான், இவங்க ரெண்டு பேருக்கு கனெக்ஷன், இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் இவன் கற்றுக்கிட்டான், இவங்களா ஒரு அசியூம் பண்ணிக்கிறது. அப்புறம் ஜெய் பரவலேருந்து வெளியே வந்தான். பரவலேருந்து அதாவது கீர்த்தி சுரேஷோட கேரக்டர் இந்த படத்தில் ரொம்ப இரிட்டேட் பண்ணுது நமக்கு. இந்த ஹெட்டேக் வரும். அதாவது ஒருத்தர் பரவலேருந்து வெளியே வந்தாலே அவனை அப்படியே பார்க்குறது, ஏதாவது ஏன் ஊரில் ஏதாவது தப்பு நடந்துட்டாலே அவன் தான் பண்ணான், அவன் தான் கொலைகாரன் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறது. ஸோ கீர்த்தி சுரேஷோட கேரக்டர் இதில் வந்து நமக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும், கோவம் வரும். இந்த மாதிரி போலீஸ்காரங்களாம் நம்மளை இது பொதுவாகவே கீர்த்தி சுரேஷ் இங்கே எத்தனை பேர் பிடிக்கும்னு தெரியல, இந்த படம் பார்த்தாக்கப்புறம் கீர்த்தி சுரேஷ் வெறுத்துருவானுங்க. சமுத்திரக்கனி சமுத்திரக்கனி ஒரு ஒரு ஜாதி வெறி பிடிச்ச ஒரு போலீஸ் அதிகாரியாக வராரு. அவருக்கு பெருசாக ரோல் கிடையாது. என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வெயிட்டான ரோல் இல்லைன்னு நான் சொல்லுவேன். சும்மா அங்கங்கே வராரு, அப்புறம் ஒரு ஒருத்தனை போட்டு அடிக்கிறாரு, அப்புறம் கிளைமேக்ஸில் சம்பவம். அப்புறம் அழகம் பெருமாள், அவர் அதாவது அழகம் பெருமாள், அஜய், சமுத்திரக்கனி இவங்க மூணு பேருக்குமே பெருசாக கேரக்டரில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஜெயம் ரவியோட ஒய்ஃப் அனுபமா பரமேஸ்வரியை கொல்லுவாங்க, இவ்வளோ தான். ஸோ இவங்களை கொல்றாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தவிர இவங்களுக்கு பெருசாக அந்த படத்தில் பர்ஃபார்மன்ஸோ கேரக்டரோ கிடையாது. அப்புறம் நிறைய கேரக்டர்ஸ் இந்த படத்தில் அம்மா, தங்கச்சி, மாமன், மச்சான், அண்ணன் தம்பிலாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து பெருசாக பேசுகிற அளவுக்கு எதுவும் கிடையாது. அதனால் அவங்கள பற்றி நம்ம பேச வேணாம். அப்புறம் இந்த படத்தில் ஒரு இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யோகி பாபு இந்த படத்தில் நமக்கு கொஞ்சம் ஆறுதல். அதாவது இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஆனால் அந்த ஸ்லோவான விஷயத்திலும் கரெக்டாக கொண்டு போகிறாங்க. அதாவது இன்டர்வல் வரைக்கும் நல்லா இருக்குது, இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. இன்டர்வல் வரைக்கும் ஸ்க்ரீன் பிளே நல்லா போயிருக்கு. டைரக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் மெனக்கட்டுருக்கலாமோ ஸ்க்ரீன் பிளேக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் யோகி பாபு ஃபன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி போனால் கரெக்டாக இருக்கும்.
யோகி பாபு ஃபன்னு மட்டும் சான்ஸ் எல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. கீர்த்தி சுரேஷ் கிட்ட பேசும்போது சரி, ஜெயம் ரவி கிட்ட பேசும்போது சரி, அண்ணா அண்ணா அப்படிம்பாரு. யோகி பாபுக்கு இந்த படத்தில் என்ன கேரக்டர் அப்படின்னா ஷேடோ போலீஸ். அதாவது பரோலில் வந்த ஜெயம் ரவி கூடயே ஷேடோ மாதிரி தெரியணும். யோகி பாபா கூட வச்சுக்கிட்டே அந்த மர்டர் பண்ணுறது, யோகி பாபு கூடயே உட்காந்து சோறு சாப்பிட்றது, நண்டு லாலிபாப் அப்படின்னு அவங்க அம்மா ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அவர் பண்ணுற ஒரு விஷயம்லாம் பயங்கர அல்டிமேட்டாக இருக்கும். யோகி பாபு ஃபன்னு வந்து இந்த படத்தில் ஒரு பெரிய ப்ளஸ். அப்புறம் ஜெயம் ரவியோட பொண்ணு ஒரு பொண்ணு நடிச்சிருப்பாங்க, பார்த்தவி. நம்ம நிறைய ஆடுல எல்லாம் பார்த்துருப்போம். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆடில் பார்த்துருப்போம், சின்ன பிள்ளைய பார்த்துருப்போம், நிறைய ரெண்டு மூணு படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். அந்த பொண்ணு இப்போ வந்து ஒரு பெரிய பதினாலு பதினஞ்சு வயசு பொண்ணாயிட்டாங்க. இந்த படத்தில் நமக்கு அவங்க ஆக்டிங் வைஸாக நம்ம எதுவும் சொல்ல முடியாது, பட் கேரக்டர் வைஸாக நமக்கு நிறையா டிஸ்டர்ப் ஒரு ஒரு விஷயம் தோணுது. என்னென்னா, அப்பா சின்ன வயசில் ஜெயிலுக்கு போயிருக்காரு. பக்கத்து வீட்டுக்கார பையன் வந்து உங்கள் அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாரு ஜெயிலுக்கு போயிட்டாருன்னு சொல்லும்போது அவங்க அப்பா மேலே அந்த பொண்ணுக்கு ஒரு கோவம் வருது. ஏன் வீட்டில் தாத்தா பாட்டி இருக்கீங்க, அத்தை மாமா இருக்கீங்க, சித்தப்பா பெரியப்பாலாம் இருக்கீங்க, சொல்ல வேண்டியதானே? யாரோ சொல்கிறத நம்பும்போது நீங்கள் அந்த பிள்ளைகிட்ட சொல்லி புரி அதான் சொல் இந்த படத்தில் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறதே இல்லை. அதுதான் பெரிய இரிட்டேட் நமக்கு. நம்ம வீட்டில் ஒருத்தர் ஜெயிலுக்கு போனால் என்ன சொல்லுவோம்? வந்து யாராவது வந்து அம்மா அப்பா இப்படி ஜெயிலுக்கு போயிருக்காரு, கொலை பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? இல்லைடா அப்பா இந்த விஷயத்துக்காக தான் போனார், அப்பா இந்த கொலை பண்ணலை அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு புரிய வச்சு அந்த பிள்ளை அப்பா மேலே பாசத்தை உண்டாக்கும். அப்பப்போ ஜெயிலுக்கு கூட்டு போய் அப்பா அப்பா காட்டுவோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த படம் தான் அந்த கிரிஞ்சு கிரிஞ்சுன்னு எனக்கு புரியல. ஆனால் அந்த படம் பார்த்ததுக்கு முன்னாடி கிரிஞ்சுனா என்னன்னு புரிஞ்சிருச்சு. அப்படி ஒரு கிரிஞ்சான ஒரு விஷயத்தை இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஒரு பெத்த பொண்ணுகிட்ட நீங்கள் எப்படி ஒரு விஷயத்த சொல்லாமல் இருப்பீங்க? அவ்வளோ பெரிய விஷயமா அது சொல்ல முடியாத அளவுக்கு. நீங்கள் சொல்லாத ஒரு விஷயத்தினால இந்த படம் வந்து இந்த படத்தில் வந்து அந்த பொண்ணு வந்து தன் அப்பா மேலே பயங்கர ஒரு வெறுப்பாக, அதாவது அந்த ஆள் இந்த ஆள் அந்த ஆள் மூஞ்சி நான் பார்க்க விரும்பல, போலீஸ்கிட்ட போய் அந்த ஆள் நான் பார்த்தேன், அந்த ஆள் தூக்கி உள்ளே போடுங்க, வெளியே வரவே கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு விஷத்தை வந்து ஒரு பொண்ணு மேலே நீங்கள் திணிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் என்ன? ஸோ டேரக்டர் வந்து இதை எப்படி நினச்சிருக்காருன்னா, இந்த மாதிரி கொண்டு போனால் ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கும், ஒரு அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி எடுத்த ஒரு விஷயம் பயங்கர ஒரு ஃப்ளாப் ஆயிடுச்சு. இந்த படத்தோட பெரிய மைனஸ் அதுதான் சொல்லுவேன். அப்புறம் ஜிவி பிரகாஷ் மியூசிக் பெருசாக எடுபடல. பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் பிஜிஎம்லாம் எங்கேயோ திரும்ப திரும்ப கேட்ட மாதிரி ஒரு ஃபீல். படம் முடிஞ்சு வரும்போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, தன்னானே நானே தானத்தை தானே அப்படின்னு எனக்குள்ளே ஓடுது. அப்போ நான் இந்த பாட்டு பாடிட்டு போகும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்குறான், என்னடா என்ன கேஜிஎஃப் படமாக பார்த்துட்டு வந்தேன்? இல்லைடா Siren படம் பார்த்துட்டு வந்தேன். பின்னாடி அந்த மியூசிக் போடுறா அப்படின்னு கேட்டால் அப்புறம் நானே யோசிக்கிறேன், எதுக்கு இந்த மியூசிக் நான் பாருங்க, இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் அந்த மியூசிக் அங்கே இருக்குது. அப்புறம் லவ் சாங், ஒரு ஃபோக் சாங்லாம் இருக்குது. பெருசாக இல்லை. ஜிவியோட ஜிவி வந்து நடிக்கிறதில் இறங்கிட்டனால மியூசிக்கில் பெருசாக அவருக்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியல போல இருக்குது. பெசாட்டுக்கு அடுத்து அடுத்து வர டைரக்டர்கள் ஜிவி பிரகாஷை வந்து நிப்பாடி, ஏன்னா கேப்டன் மில்லர்லேயே அவர் பெருசாக மியூசிக் எடுப்படல, Siren ல சுத்தமாக அவுட் ஆயிடுச்சு. ஸோ டைரக்டருக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், என்னடா இப்படி பேசுகிறோமே, நாங்கள் ஒரு கோடி கணக்கில் போட்டு படம் எடுத்துட்டோம், என்னடா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா நாங்களும் கஷ்டப்பட்டு ஒரு மாதம் ஃபுல்லாக சம்பாரித்த பைசாவை வாரம் வாரம் ஒரு இரநூறுவா கொடுத்து ஒரு படத்தை வாங்கி டிக்கெட் பார்க்கணும். இரநூறுவா மட்டும் இல்லை, பாப்கார்னு ஒரு பர்சன் போனால் பரவாயில்ல, குடும்பத்தோட ஒரு நாலு பேர் போகிறோம் அப்படின்னு என்ன ஆயிடுது, ஆயிரரூவா ஆயிரத்தி ரெண்டாயிரரூவா ஆகுது. ஸோ நாங்கள் எங்களுடைய வருமானத்தில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நாங்கள் படத்தில் போடும்போது நீங்கள் அதுக்கான இன்புட்டு கொடுக்கணும் இல்லையா? அப்போ படத்தை பார்த்து நாங்கள் வெளியே வரும்போது எங்களுக்கு கோவம் வரதான் செய்யும்.
பட் Siren படத்தை பார்த்துட்டு எனக்கு சில விஷயங்கள், கீர்த்தி சுரேஷ் கேரக்டரும் அந்த பொண்ணோட கேரக்டரும் பார்க்கும்போது எனக்கு கோவம் வந்துச்சு, கொஞ்சம் கிரிஞ்சாக இருந்துச்சே தவிர கதை கதை பழசாக இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்துச்சு. அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சஜ அதாவது எங்களுடைய என்னோட தாட்டை தான் சொல்கிறேனே தவிர உங்களுக்கு நான் ஐடியா கொடுக்கல. ஸோ அடுத்த தடவை ஒர்க் பண்ணும்போது தயவு செஞ்சு ஸ்க்ரீன் பிளேக்கு கொஞ்சம் மெனக்கெடுங்க அப்படிங்கிறேன். இனிமேல் எல்லாரும் இந்த படத்தை தயவு செஞ்சு தேட்டரில் போய் பாருங்கள். ஏன்னா கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்காங்க, நிறையா பணம் செலவு பண்ணி படம் எடுத்திருக்காங்க. அதுக்காகவே நம்ம போய் தேட்டரில் போய் படம் பார்க்கலாம். படம் பார்த்துட்டு வந்து நீங்கள் திட்டுங்க, பிரச்சனை இல்லை, திட்டி தீத்துருங்க. ஆனால் தயவு செஞ்சு தேட்டரில் போய் படம் பாருங்கள். அடுத்த ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். பாய்.